ஒரு சில பட்சமாக தான் போகுதுங்க. ஒரு சமநிலையா அனைத்து மக்களுக்கும் சேர்ற மாதிரி எந்த உதவியும் அவங்க செஞ்ச மாதிரி தெரியல.
இந்த ஆட்சியில யார் சந்தோஷமா இருக்கிறாங்கன்னா குடிகாரங்க சந்தோஷமா இருப்போம்.
முன்ன அவரே எதிர்கட்சியா இருக்கும்போது 5000 கொடுக்க சொன்னாரு. இன்னைக்கு பார்த்தா அவரே வெறும் 1000 தான் கொடுக்குறாரு.
மத்திய கவர்மெண்ட் கொடுத்த உதவியை வந்து மாநில கவர்மெண்ட் வந்து முழுமையா மறைச்சு மாநில கவர்மெண்ட் நாங்க தான் கொடுக்குறோம் அப்படின்னு இவங்க தான் பீத்திக்கின்னு வராங்க.
ஏமா இந்த அக்கௌண்ட்ல போட பணம் என்ன அது கையில கொடுக்குற, கையில என்ன அது கொடுக்குற நீ?
நிறைய பேர் வேதனையை அனுபவிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. அனைத்து பொருளுடைய விலைவாசி எல்லாம் நிறைய விலையேறி போச்சு.
திமுகவினுடைய தலைவரோட பையன்ற ஒரே ஒரு குவாலிஃபிகேஷன் தான், வேற என்ன இருக்கு அந்த அளவுக்கு? வேற ஒண்ணுமே இல்லை, குவாலிஃபிகேஷன் இல்லாத.
அவங்கள நம்பி ஓட்டு போட்டவங்க எல்லாம் வந்து இப்ப ஏமாந்து போய் அவங்க அதை வந்து ஏண்டா திமுக ஆட்சி கொண்டு வந்தோம் அப்படிங்கிற அளவுக்கு வருத்தப்பட வச்சுட்டாங்க.
இந்த 2 ஆண்டு திமுக ஆட்சியில நிறைய லஞ்ச லாவணிகள் அதிகம் இருக்குது. அவங்க கட்சியை சார்ந்தவங்க மட்டும் பொழைக்கிற மாதிரி போயிருக்குது.
நாங்கெல்லாம் கூட எங்க ஊர் எல்லாமே கூட திமுகவில் தான் ஓட்டு போட்டோம். ஏன்னாக்கல இது நல்லா செய்வாங்க, அவங்க அப்பா வந்து ஒரு அளவுக்கு செஞ்சாருன்றதுனால இவரும் செய்வாருன்ட்டு நம்பி போட்டோம். நம்ம நம்பி போட்ட விளைவு இன்னைக்கு எல்லாரும் நடுத்தருவில் நிற்கிறோம்.
2 ஆண்டு இல்லை, நம்ம காலங்காலமாக செஞ்சுட்டு இருக்கிற வேலை தான். மக்களுக்கு வந்து வேற ஆப்ஷன் இல்லாதனால மாற்றி மாற்றி போட்டுட்டு இருந்தாங்க. இப்போதான் வந்து அது ஒரு எழுச்சி கொண்டாடுற மாதிரி ஒரு லீடர் வந்து இப்போதான் எம்ஜிஆருக்கு அப்புறம் வந்து ஒருத்தர் வந்திருக்காரு.
திமுகவில் ஒவ்வொருத்தராக ஊழல் அதிகமாக இருக்கிறது வெளிக்கொண்டு வரும்போது இன்னும் இருக்கிறவங்களும் நிறைய ஊழல் பண்ணியிருப்பாங்களோ அப்படின்ற எண்ணம் தோணுது. செயல்பாடும் வந்துட்டு ஆரம்பத்தில் நல்லா இருந்த மாதிரி இருந்தது dmk. இப்போ வந்துட்டு அந்த அளவுக்கு செயல்பாடு சிறப்பானதா இல்லை, தெரியல. மக்களை எல்லாருக்குமே வந்துட்டு அவர் சொல்றது ஒன்று வந்து சேர்றது பணம் கம்மியாக சேருது சாமி.
ரொம்ப ரொம்ப மோசம். மக்களுக்கு வந்து அவங்க எவ்வளோ எவ்வளோ நம்பி ஓட்டு போட்டாங்களோ அவங்க எல்லாத்தையுமே வந்து ரொம்ப அவங்களுக்கு எல்லாமே வந்து எதுவுமே நல்லதே பண்ணல. அவங்க சொன்னதையே பண்ணல. அவங்க வந்து வந்த சொல்லாததையும் பண்றேன்னாங்க. சொன்னதையே அவங்க இன்னும் எதுவுமே செய்யவே இல்லை.
சனாதனத்தை வந்து ஒழிக்கிறேன்னு வந்து ஒரு வார்த்தையை கொடுத்தாரு. அது வார்த்தையை கொடுத்துட்டு உங்களுக்கே தெரியும் தமிழ்நாடு மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு துப்பு வாங்கிறாருன்ட்டுன்னு. அது வந்து நான் சொல்ல, தமிழ்நாட்டு மக்களே வந்து அது எந்த காலத்துலயும் எந்த ஒரு யாராலும் முடியாது. அந்த அந்த பொட்டியில மனு போட்டாங்களே, அது அவங்க பிரிச்சு பார்த்தா தான் தெரியும் என்ன ஏதுன்ட்டுன்னு.
1000 ரூபாய் பொம்பளைங்களுக்கு போடுறேன்னு சொன்னாரு. ரைட், I accept it. எப்போ கொடுத்துட்டு இருந்தாரு? ஏன் கிட்ட பண்ணது இல்லையா? உனக்கிட்ட உனக்கு உந்த கட்சி உந்துதான், இது எல்லாமே ஒண்ணுதான். ஏன் நீ கொடுக்கல? ஏன் கொடுக்கல நீ?
இப்ப கொடுக்குறாங்களே
என்னதுக்கு waste election, waste coming election.
ஒரு நியாயமான ஆட்சி நடக்கிற மாதிரி தெரியல. ஒரு சில பட்சமாக தான் போகுதுங்க. ஒரு சமநிலையா அனைத்து மக்களுக்கும் சேர்ற மாதிரி எந்த உதவியும் அவங்க செஞ்ச மாதிரி தெரியல. இல்லை, நிறைவேற்றலைங்களே. 500 கோரிக்கைலாம் நிறைவேற்றல. அவங்க சொன்னதான் 500 கோரிக்கை நிறைவேற்றுந்து ஏன்னா ஒரு 30-40 செஞ்சிருக்கலாம், கம்மி தான்.
மது ஒழிப்புன்னு சொல்லிட்டு இருந்தாங்களே,
மது ஒழிப்பு யாரு திமுக சொன்னாங்களா? அவங்க அதை பத்தி சப்ஜெக்டே எடுக்கிறது கிடையாது. ஒழிக்கிறத பத்தி பேசவே இல்லை. இன்னும் வளர்க்கறதுக்கு தான் ட்ரை பண்ணிட்டு
அதை சொல்லிட்டு தானே ஆட்சிக்கு வந்தாங்க.
வந்தாங்க. ஆனா இப்ப இன்னும் மதுவை ஊக்கப்படுத்துறாங்களே தவிர ஒழிக்கிற மாதிரி தெரியல. ஆனா ஒழிச்சா ரொம்ப சந்தோஷம்.
திமுக ஆட்சின்னா ஃபர்ஸ்ட் ஊழலை ஒழிக்கணும், தன்மானத்தோட மக்களை வாழ விடணும். அது ஃப்ரீ கொடுக்குறேன் இது ஃப்ரீ கொடுக்குறேன்னுட்டு ஏன்னா எதிர்பார்ப்பு இல்லாம யாருமே ஃப்ரீ கொடுக்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் மக்களை தன்மானத்தோட வாழ விடுங்க, அதுதான் தேவை. அது அவர் பொறுத்த வரைக்கும் சந்தோஷமா தான் இருக்கிறாரு. எங்களை கேட்டாதான் நாங்க சந்தோஷமா இருக்கிறோமா இல்லையான்ட்டுன்னு தெரியும். இந்த முறை அசைக்கிறாங்களா இல்லையான்றது இப்போ வர எலெக்ஷன்ல தெரியுங்க.
எந்த செயல்பாடும் கிடையாது. அதனால வந்து இவர் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற பரவலான பேச்சு இப்போ அதுதான் இருக்கு. அதனால வந்து இவர் வரட்டும் அப்படின்னு நாங்களும் நினைக்கிறோம். இந்த ஆட்சியில யார் சந்தோஷமா இருக்கிறாங்கன்னா குடிகாரங்க சந்தோஷமா இருப்போம். ஏன்னா அதுதான் தெருக்கு தெருக்கு திறந்து வச்சிருக்காங்க இல்லையா? அதனால வந்து இவங்க சந்தோஷமா இருப்பாங்க. அடித்தட்ட மக்கள் அத்தனை பேருமே சந்தோஷமா இருக்கிறாங்கன்னா கண்டிப்பா சந்தோஷமா இல்லை.
தனக்கு வந்தாக்க ரத்தம், அடுத்து வந்தால் தக்காளி சட்னி. போன ஆட்சி நடக்கும்போது மது கடைகளை நாங்கள் மூடுவோம், எல்லாம் தாலி இருக்கிறாங்க, விதவைகள் நிறையா இருக்காங்க, நாங்கள் அக்கா பேசுனாங்க. இன்னைக்கு அந்த அம்மா கிட்ட பேசுனா அந்த அம்மா ஓடுது. அது அவர் எங்கே செயல்படுறாரு? அவர் பொம்மை, அவர் ஒரு பொம்மையாக வச்சுக்கிட்டு இவங்க மகனும் மருமகனும் ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க. அதுதான் நடக்குது.
முன்ன அவரே எதிர்கட்சியாக இருக்கும்போது 5000 கொடுக்க சொன்னார். இன்னைக்கு பார்த்தா அவரே வெறும் 1000 தான் கொடுக்குறாரு. அப்படின்னும் போது அவர் அன்னைக்கு என்ன நிலைமையில இருந்தாரோ அதை இன்னைக்கு செயல்படுத்த மாட்டார். அந்த பதவிக்கு வந்து உட்காந்ததும் படிப்படியாக குறைக்கிறேன்னு ஜெயலலிதா பீரியட்லேருந்து சொல்றாங்க. இன்னைக்கு வரைக்குமே யாரும் குறைச்ச பாடு இல்லை. தேர்தல் அறிக்கையில் விடுறாங்க. திருப்பி வரும்போது பார்த்தோம்னா எந்த விதமான இதுலையுமே வந்து யாருமே குறைக்கிறதில்ல. இருக்கிற கடையை அதிகமாக படுத்துவாங்க தவிர இதுக்கு மாதிரி குறைக்கிற மாதிரி தெரியல.
அவங்கள நம்பி ஓட்டு போட்டவங்க எல்லாம் வந்து இப்ப ஏமாந்து போய் அவங்க அதை வந்து ஏண்டா திமுக ஆட்சியை கொண்டு வந்தோம் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப வருத்தப்பட வச்சுட்டாங்கன்னு வைங்களேன். இப்போ இந்த ஃப்ளட்டு பார்க்கலாம், சென்னை ஃப்ளட்ல இருந்து தூத்துக்குடி ஃப்ளட் வரைக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஃப்ளட்ல இருக்கிற மக்களுக்கு வந்து எதுவுமே வந்து முன்னாடியே முன்னெச்சரிக்கை எதையும் பண்ணல. அதுக்கு முன்னாடி எல்லாம் ஃபேக்கா சொன்னாங்க, இவ்வளவு பர்சன்ட் முடிஞ்சிருச்சு, அவ்வளவு பர்சன்ட் ஒர்க் முடிஞ்சிருச்சுன்னு. பட் ஆனா அந்த டைம்ல வந்து எதுக்காக வந்து அந்த கார் ரேஸ் வச்சாங்கன்னு தெரியல. அதுக்காக தேவையில்லாம ஃபண்டு வந்து அதுக்காக வேஸ்ட் பண்ணாங்க. பட் அந்த ஃபண்டை வச்சு வந்து மக்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணிருக்கலாம். ஆனா அவங்க அது எதுவுமே பண்ணவே இல்லை. ஈவன் அந்த மக்களுக்கு திருப்பியும் ரிலீஃப் ஃபண்டு கூட வந்து அவங்க கொடுக்குற அளவுக்கு எதையும் மக்கள் எல்லாத்தையுமே போய் அவங்களுக்கு யாருக்கும் பண்ணல.
பெண்கள்லாம் எந்த அளவுக்கு அவங்கள காரி துப்பினுங்கிறாங்கன்றது தெரியும். அவங்க தான் அப்படி சொல்றாங்க, நானும் அப்படிதான் சொல்லி ஆகணும். அது உங்களுக்கு தெரியும். பொங்கல் பரிசு வந்து அவங்க என்னென்ன பண்ணாங்கன்றது உங்களுக்கே தெரியும். மத்திய கவர்மெண்ட் கொடுத்த உதவியை வந்து மாநில கவர்மெண்ட் வந்து முழுமையா மறைச்சு மாநில கவர்மெண்ட் நாங்க தான் கொடுக்குறோம் அப்படின்னு இவங்க தான் பீத்திக்கின்னு வராங்க. பாத்தீங்களா, எல்லா அரசு பேங்க்ல பாத்தீங்கன்னாக்கா அவங்க போட்டோ தான் வச்சுக்கிறாங்க.
100% வருது. நாங்கள் வந்து கரப்டன் இல்லை, நான் கையில் காசு கொடுக்க மாட்டேங்க. நாங்கள் வந்து அக்கௌண்ட்டுக்கு தான் பணம் போடுறீங்க, நாங்கள் கையில் கொடுக்க மாட்டீங்க. எந்த கமிஷனர் ஆகட்டும், எந்த எம்பி ஆகட்டும், எந்த எம்எல்ஏ ஆகட்டும், BJP கட்சிக்கார ஆகட்டும், நாங்கள் கையில் பணம் கொடுக்க மாட்டீங்க. நாங்கள் கொடுக்குறது வந்து அக்கௌண்ட்ல இருந்து தான் பணம் போடுறது. நீ ஆம்பளை ஐந்தா ஸ்டாலினுக்கு நான் ஒரே பேச கேட்குறேன், நீ ஆம்பளை ஐந்தா கட்சி மூலமா கேட்க மாட்டேன் நான். நீ ஆம்பளை ஐந்தா அக்கௌண்ட்ல போட பணம் என்ன அது கையில கொடுக்குற, கையில என்ன அது கொடுக்குற நீ?
பாரத பிரதமருடைய Modi தமிழ்நாட்டுக்கு நிறைய வந்துட்டு இருக்குதுங்க. அது அடித்தட்டு மக்களை சேராமக்கிறதுக்கு இன்னைக்கு நடக்கக்கூடிய ஆட்சிகள் அதை தடைப்படுத்துற மாதிரி தெரியுது. நிறைய பேர் வேதனையை அனுபவிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. அனைத்து பொருளுடைய விலைவாசி எல்லாம் நிறைய விலையேறி போச்சு. சோப்பு அனைத்தும் மக்கள் யூஸ் பண்ணக்கூடிய அன்றாட உணவுப் பொருள் முதற்கொண்டு அத்தியாவசிய பொருள் அத்தனையும் விலையேறி போச்சு.
இவர் வந்து நாம் எங்க அடுத்த காமராஜரா பாக்குறோம். நாங்க உண்மையா வந்து அடுத்து நல்லாட்சி கொடுப்பாருன்ட்டு இளைஞர்கள் முதல் கொண்டு என்ன மாதிரி வயதானவங்க வரைக்கும் இப்போ எல்லாருமே தருமபுரியில விழிப்புணர்வா எழுந்துட்டாங்க. அதனால வந்து கண்டிப்பா இவர் வந்து நல்லாட்சி கொடுப்பாருன்ட்டு நாங்க நம்புறோம்.
திமுகவினுடைய தலைவரோட பையன்ற ஒரே ஒரு குவாலிஃபிகேஷன் தான், வேற என்ன இருக்கு அந்த அளவுக்கு? வேற ஒண்ணுமே இல்லை, குவாலிஃபிகேஷன் இல்லாதால.
சார், நான் இப்போ பார்த்தீங்கன்னா பிரதமர் Modi அவரோட திட்டம்லாம் தமிழ்நாட்டில் வந்து ஒழுங்கா சேருதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இப்போ ஓரளவுக்கு எல்லாம் ரீச் ஆக ஆரம்பிச்சு. நானே நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். உதாரணத்துக்கு அந்த வீடு கட்டும் திட்டம் லோன் கொடுக்குறாங்க இல்லையா, அது, அப்புறம் அந்த சாலையோர வியாபாரிகள், அது, அப்புறம் ரீசெண்டாக வந்து விஸ்வகர்மா ஸ்கீம், அதெல்லாம் நான் நிறைய பேர் கொண்டு போய் சேர்த்துருக்கேன் நானே.
எல்லாரும் நிறைய பேர் வந்து சேர்ந்து அதுக்கு என்னன்னு முதல்ல மீனிங் தெரியணும், அதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தணும். அதுக்கப்புறமேட்டு தான் வந்துட்டு அதை எப்படி ஒழிக்க முடியும், மக்கள் எப்படி ஏற்றுக்கிறாங்கன்றது தெரியும். ஒரே இதில் ஒரே ஆட்சியில் கூட குறைக்க முடியாது. போக போக அவங்களுடைய செயல்பாடு என்னன்னு பார்க்கலாம்.
சார், நான் இப்போ பார்த்தீங்கன்னா Annamalai வந்ததுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்துருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக வளர்ந்துருக்கு. முன்னையோட இப்போ வந்து ஒரு 10 சீட்டாவது வரும்னு எதிர்பார்க்குறோம். இப்போ தருமபுரினா இப்போ தருமபுரியிலே வந்துட்டு முன்ன இருந்ததோட இப்போ வந்து மக்கள் வந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறாங்க. முன்ன வந்துட்டு BJPன்னா யாரோ ஒருத்தர் இருப்பாங்க. இப்போ ஊரில் வந்துட்டு 100 பேர் 200 பேர் வளர்ந்துட்டு வராங்க.
Annamalai யுடைய செயல்பாடு ரொம்ப நல்லா இருக்கு சொல்றாங்க, நல்லாவும் இருக்குது. அதை பார்க்கறதுக்கு தான் நாங்கெல்லாம் வந்திருக்கிறோம். அந்த நடைபயணத்தை நாங்களும் ஒரு பங்கெடுக்கணும்.
எல்லா மக்களுக்குமே ஈஸியா கனெக்ட் ஆகுற மாதிரி இருக்கு. அவர் வந்து இப்போ ஒரு ஒருத்தரையும் சந்திச்சு அவர் வந்து Modi யோடைய வளர்ச்சி திட்டங்கள் எல்லாத்தையும் சொல்றப்போ இப்ப எல்லா மக்களும் ஈவன் கீழ எதுவுமே தெரியாம இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கூட இது ரொம்ப ரொம்ப ரீச் ஆகுதுன்னு வைங்களேன். இப்ப மீடியான்னு எடுத்துக்கிட்டோம்னு வைங்களேன், டெலிவிஷன் பாக்குறவங்களாம் மோஸ்டா எப்பயுமே சன் டிவியே பார்ப்பாங்க, விஜயா டிவியே பார்ப்பாங்க, அந்த மாதிரி ஒரு சார்ந்த டிவியே பார்ப்பாங்க. பட் இந்த மாதிரி மக்கள் கிட்ட அவர் நேரடியா போய் பேசுறப்போ ஈஸி கனெக்ட் ஆகுது, நல்லா ரீச் ஆகுது.
எல்லாருமே இப்ப பாமர மக்களுக்கு அவ்வளவா எதுவும் தெரியாது. இப்ப பாத்தீங்கன்னா வயசானவங்கல இருந்து எல்லாருமே வந்து விருப்பப்படுறது என்னன்னா நல்ல ஆட்சி வரணும்ட்டுன்னு. இவர் பேசுறதுல இருந்து எல்லாருமே இவர் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கறாங்க.